வணக்கம். மாநில வேளாண்மை விரிவாக்க மேலாண்மை நிலையம் Kudumiyanmalai வழங்கும் தினம் ஒரு தொழில்நுட்ப செய்தி. இத்தொழில்நுட்ப செய்தியில் இன்று நாம் காணவிருப்பது நெல் சாகுபடியில் உர மேலாண்மை. நெல் பயிரில் எதிர்பார்க்கும் மகசூலை பெறுவதற்கு தேவையான அளவு உரங்களை உரிய காலத்தில் உரிய முறையில் இடுவது மிக முக்கியமானதாகும். திரட்சியான நெல் மணிகளை உருவாக்கி நல்ல மகசூல் பெற மேலுரத்தை பல தவணைகளாக பிரித்து இட வேண்டும். மண் பரிசோதனை செய்து அந்தந்த நிலங்களின் சத்துக்களை அறிந்து அதன்படி உரமிடுதல் சிறந்ததாகும். மண் பரிசோதனை செய்யாத நிலங்களுக்கு பொதுவான பரிந்துரைப்படி கீழ்கண்டவாறு உரமிடலாம். குறுகிய கால ரகங்களுக்கு காவேரி பாசன பகுதிகளுக்கு 150 கிலோ தழைச்சத்தும் 50 கிலோ மணிச்சத்தும் 50 கிலோ சாம்பல் சத்தும், பிற பகுதிகளில் 120 கிலோ தழைச்சத்தும் 40 கிலோ மணிச்சத்தும் 40 கிலோ சாம்பல் சத்தும் இடலாம். மத்திய நீண்ட கால ரகங்களுக்கு 150 கிலோ தழைச்சத்தும் 50 கிலோ மணிச்சத்தும் 50 கிலோ சாம்பல் சத்தும் இடலாம். வீரிய ஒட்டு நெல் ரகங்களுக்கு 175 கிலோ தழைச்சத்தும் 60 கிலோ மணிச்சத்தும் 60 கிலோ.